மகேஷ் சார் அன்புவை பார்த்துட்டு நேராக கிளம்பி ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆனந்தி கிட்ட என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அன்பு இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்காக ஆல்ரெடி வந்து இப்போ என்ன இப்போ நம்ம ஆனந்தி மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது நான் நம்ம ஆனந்திக்கு வந்து இப்போ என்ன தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி வந்து இப்போ என்ன இப்போ மகேஷ் சார் கிட்ட அன்பு எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அன்புக்கு வந்து இப்போ என்ன இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் இன்னமும் வந்து இப்போ என்ன அன்பு கண்முழிக்காம தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டுதான் ஆனந்தி வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. மகேஷ் சார் எப்படியாச்சும் வந்து இப்போ என்ன நான் அன்புவை பார்க்கணும், என்னை எப்படியாச்சும் அன்பு கிட்ட கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கதறி அழும்போது எப்படி ஆனந்தி என்னை கூட்டிட்டு போக சொல்ற, ஏற்கனவே அவங்க அம்மா உன் மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க, நீ அன்புவை வேணாம், அன்புக்கு இன்னொரு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்போட இந்த நிலைமைக்கு காரணமே நீ தான், அது மட்டும் இல்லாமல் திருமூர்த்தியோட பிரச்சனை அன்புக்கு வந்ததுக்கான காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க முழுசா நம்புறாங்க. இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல உன்னை கூட்டிட்டு போனா கண்டிப்பா அங்க மிகப்பெரிய பிரச்சனை தான் ஆகும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து உன்னால பார்க்க முடியாது, அங்க போனாலே அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்க்க விட மாட்டாங்க, நீ போறதே வேஸ்ட் ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு ஆனந்திக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அன்புவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான்.